எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, யூடியூப்ல இருந்து ஏதோ பரிசு கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம், பிரித்து பார்ப்போம் வாங்க.
நம்மளுக்கு one lakh subscriber வந்ததுக்கு நம்மளுக்கு யூடியூப்லேருந்து ப்ளே பட்டன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்நேரம் தெரிஞ்சிருக்கும். இதை இன்றைக்கி ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் நன்றி சொல்லிடலாமா?
சரிம்மா, இந்த அளவுக்கு எங்களுக்கு ஆதரவு கொடுத்ததுக்கு உங்கள் எல்லாருக்கும் நன்றி.
இந்த ப்ளே பட்டன் கிடச்சதுக்கு நீங்கள் எல்லாரும் தான் காரணம். அதனால் இந்த சேனலை எப்படி ஆரம்பித்தோன்னு உங்களோட நான் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்றேன். நிறைய பேர் நிறைய கமெண்ட்லாம் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றியும் பேசுவோம். நம்ம ஆரம்பத்தில் வீடியோ போட்டோம். நூறு சப்ஸ்கிரைபர் வரத்துக்கே ஒரு ஒன்றரை மாதம் ஆயிருக்குமாம்மா.
ஆயிருக்குமா?
வரல வரல சப்ஸ்கிரைபரே வரல அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருப்போம்.
ஆமாம் ஆமாம்,
நூறு சப்ஸ்கிரைபர் வரத்துக்கே ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி வருமா என்னன்னு தெரியலையே, நம்ம வீடியோ பிடிக்கல போல இருக்குது, நம்ம பேசுகிறது அவங்களுக்கு பிடிக்கல, நம்மளுக்கு வந்து அழகாக ஒரு ஸ்டைலாக அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் பேச தெரியலை, பேச தெரியாது. நம்ம இப்போ எப்படி பேசுகிறோமோ அப்படி தான் பேசுவோம். அது அவங்களுக்கு பிடிக்கல போல இருக்குது, அதனால் நம்மளுக்கு வரமாட்டேங்குது, நம்மளுக்கு வருமா வராதான்னு ஒரு சந்தேகமாக தான் இருந்துச்சு. அப்புறம் துவையல் வீடியோ போட்டோம். பிரண்டை துவையல் தானேம்மா?
பிரண்டை துவையல்.
முத முத பிரண்டை துவையல் அரைச்சோம்.
ஆமாம்,
நாங்கள் வந்து வீடியோவுக்காக அம்மியில் நாங்கள் அரைக்கலை. அப்புறம் அடுப்பில் சமைக்கிறதும் சரி, அம்மியில் அரைக்கிறதும் சரி, நம்ம வந்து வீடியோவுக்காக செய்யவே இல்லை. நாங்கள் நார்மலாக எப்பயுமே அடுப்பில் தான் சமைச்சி சாப்பிடுவோம். ஏன்னா அந்த டேஸ்ட்டு அந்த ருசிக்காக மட்டும்தான் நாங்கள் அடுப்பில் சமைக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை. அந்த சாப்பாடு அந்த அம்மியில் அரைச்சி துவையல் அரைக்கிறது அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் அந்த பிரண்டை துவையல் அரைச்சதுக்கப்புறம் அந்த அந்த வீடியோ ரொம்பவே நல்லா போணுச்சு. அதுலேருந்து தான் நம்மளுக்கு சப்ஸ்கிரைபரும் நல்லா வர ஆரம்பித்தாங்க. நம்ம எப்பயுமே ரெகுலராக துவையல் அரைச்சி சாப்பிட்றது தான். நான் அரைப்பேன், இல்லைன்னா அம்மா அரைப்பாங்க. அதுவே ஏன் பாட்டி அம்மியில் அரைக்க சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாம் கூட சொல்லியிருந்தீங்க. அது நாங்கள் வந்து வேணும்னு வீடியோவுக்காக செஞ்சோம்னா நாங்கள் யோசிப்போம். நாங்கள் அப்படி கிடையாது. அப்பையிலேருந்தே நாங்கள் துவையல் அரைச்சி சாப்பிட்றது அம்மா அரைப்பாங்க, இல்லைன்னா நான் அரைப்பேன். அப்பையிலேருந்தே அந்த மாதிரி தான் நாங்கள் அந்த சாப்பாட்டு முறையே அப்படி தான் இருக்கும்.
உங்களுக்கு துவையல் தான் ரொம்ப பிடிக்கும், அதனால அரைச்சா தான் சாப்பிடுவோம்.
ஆமாம், நம்ம எப்போவும் செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னாலே உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத நான் முதல்ல புரிஞ்சுக்கிட்டேன். வீடியோவுக்காக எதுவுமே செய்யாமல் நம்ம இயற்கையாக நம்ம எப்படி இருப்போமோ அது மாதிரி இருந்தாலே உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் அம்மா செய்கிறது, அம்மா பேசுகிறது, அம்மா துவையல் அரைக்கிறது அதெல்லாம் பார்த்தே ரொம்ப ஆச்சரியமாக எல்லாமே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அம்மாட்ட அப்பப்போ எல்லாத்தையுமே சொல்லுவேன், இல்லைம்மா துவையல் அரைக்கிறதெல்லாம் வந்து சொல்கிறாங்கம்மா, நீங்கள் ஏன் பாட்டி அரைக்க சொல்கிறீங்க அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்கம்மா அப்படின்னு சொல்லி அம்மா கூட இடையில எல்லாம் வீடியோ போட்டிருப்பாங்க.
ஆமாம்
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, அது என்ன எனக்கு பிடிச்சி தான் நான் செய்கிறேன், அதை நாங்கள் செய்கிற வேலை தான், நாங்கள் எப்போவும் செய்கிற வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னு கூட அம்மா வீடியோவில் சொல்லி.
எங்களுக்கு துவையை அரைச்சா நான் அப்போ அரைச்சி சாப்பிட்டா தான் எனக்கு பிடிக்கும். துவையை நல்லா சூப்பராக அரைப்பேன். அரைச்சி அதனால தான் நான் செய்கிறது.
ஆமாம், பிரண்டை துவையல், நார்த்த இலை துவையல், துவையல் வகை நிறையா அரைப்போம். நீங்களும் நிறையா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க துவையல் வீடியோலாம் போடுங்கன்னு சொல்லி. ஒவ்வொரு வீடியோவாக போடுவோம். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து நிறையா நிறையா நிறைய நன்றி சொல்லிக்கணும். நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து நிறைய சொல்லியிருக்கீங்க. அதெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வீட்டு வேலையை பொறுத்தளவில் அலுப்புப்படாமல் செய்வோம். அதனால தான் அந்த சமையல்லாம் நம்ம விறகடுப்பில் செய்கிறது, அம்மியில் அரைக்கிறது, அதெல்லாமே அதெல்லாம் வந்து அம்மாவோட வளர்ப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த மாதிரி நம்ம சொல்கிறது கிடையாது. எந்த வேலையுமே சொல்கிறதுக்கு அவங்க அவங்கள்ட்ட சொல்ல வேணாம், பிள்ளைங்க பாவம் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம பிள்ளைங்கள்ட்ட எந்த வேலையுமே சொல்கிறது கிடையாது. அதனால தான் நம்ம பிள்ளைங்க வந்து அந்த எந்த வேலையுமே தெரிய மாட்டேங்குது நம்ம பிள்ளைங்களுக்கு. அம்மா அப்படி கிடையாது, எல்லா வேலையுமே எங்கள் மூணு பேருக்குமே சொல்லி கொடுத்துருக்காங்க, கற்றுக் கொடுத்துருக்காங்க. இந்த வேலையை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி. அதனால தான் நாங்கள் அலுப்புப்படாமவே எல்லா வேலையுமே நாங்கள் செய்வோம்.
அடுப்பில் சமைச்சா அது ஒரு டேஸ்ட்டுங்க.
அப்புறம் கமெண்டில் நிறைய பேர் சொல்லுவீங்க, அம்மா அப்பா பேசுகிறது ரொம்ப பிடிச்சிருக்கு, அவங்கள ரொம்ப பிடிக்கும், எங்கள் தாத்தா பாட்டி மாதிரி இருக்காங்க, எங்கள் பாட்டி மாதிரி இருக்காங்க, எங்கள் அம்மா மாதிரி இருக்காங்க அப்படின்னெல்லாம் நிறையா சொல்லுவீங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அப்பப்போ அம்மாட்டையும் படித்து சொல்லுவேன் நான். அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
நீங்கள் எல்லாம் என் மேலே வச்சுருக்கிற அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. என் பேர மக்கள் இவ்வளோ பேர் இருக்கீங்கன்னு எனக்கு ஆச்சரியமாகவும் இருக்குது.
லட்சம் பேர் லட்சம் பேர் இருக்காங்க.
கோடி கணக்கில் இருக்கீங்க எனக்கு பேர மக்கள். எனக்கு எந்த குறையும் இல்லை. எனக்கு பேர மக்களுக்கு குறைச்சலே இல்லை.
ஆமாம்.
செல்வம் பொழிஞ்சுக்கிட்டே இருக்கு எனக்கு. வெறும் பேர மக்களாக எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறவங்களை.
அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, கமெண்டில் சொல்லுவாங்க, வெளிநாட்டிலேருந்தெல்லாமே கமெண்டில் சொல்லியிருக்காங்க, அட்ரஸ் சொல்லுங்கள், பாட்டிக்கு நாங்கள் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லியிருக்காங்க.
ம், அப்படியா?
ஆமாம், ஏதாவது உங்களுக்கு செய்யணும் அப்படின்னு சொல்லி.
எனக்கு நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம். உங்கள் அன்பும் ஆதரவும் எப்பொழுதும் கிடைச்சா போதும். நீங்கள் கேட்குறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் நல்லாவே இருக்கிறேன்ப்பா, எனக்கு எந்த குறையும் கிடையாது. நீங்கள் புள்ள குட்டியோட சேமமாக நூறு ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
ஆமாங்க, கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, எதுவும் அப்பா தாத்தா பாட்டிக்கு நாங்கள் உதவி பண்ணுறோம், அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லி. அதுக்காக தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் அதுக்கும் பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. தப்பாலாம் யாரும் எடுத்துக்க வேணாங்க. நம்ம கஷ்டப்படுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம ஹோமுக்கு கூட போய் உங்கள் சார்பாக செஞ்சுட்டு வந்திருக்கோம். அதையும் நம்ம இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கோம், பாருங்கள். அந்த மாதிரி கூட உதவி பண்ணணுன்னா பண்ணலாம். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அம்மா அப்பாவுக்கு உதவி பண்ணுற அளவுக்கு அவங்களுக்கு வருமானம் வருதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவங்க நல்லா தான் இருக்காங்க.
நீங்கள் சொன்னதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஆமாம், அவங்களுக்கு தேவையான வருமானத்துக்கு வழி பண்ணி வச்சுருக்கோம். நம்ம வந்து கொஸ்டின் ஆன்சர்னு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நிறையாவே சொல்லியிருக்கோம், அவங்களுக்கு என்ன வருமானம் வருது என்னென்னலாம் சொல்லியிருக்கோம்.
பக்க உதவிக்கு நீங்கள் இருக்கீங்க, எந்த கவலையும் இல்லை எனக்கு.
ஆமாம், அவங்களுக்கு எதுவும் தேவைன்னா பார்த்துக்கிறதுக்கு பார்த்து போனாங்க. நிறைய பேர் கமெண்டில் சொல்லியிருப்பீங்க, அம்மா அப்பாவை நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்க சிஸ்டர், உங்கள் பிள்ளைங்க நல்லா இருப்பாங்க, கடவுள் துணையாக இருப்பார் அப்படின்னுலாம் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி கமெண்டெல்லாம் படிக்கையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்புறம் வந்து உங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப நல்லவர். உண்மையிலேயே எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப ரொம்ப நல்லவர் தாங்க. அதனால தான் எனக்கு எங்கள் அம்மா அப்பாவை எங்கள் கூடவே பதினஞ்சு வருஷமாக என்னால் வச்சுக்க முடியுது. ஆமாம்,
எனக்கு என்ன தேவைப்படுதோ அதை எங்கள் பொண்ணுக்கிட்ட சொல்லுவேன், என் பேர பிள்ளைகிட்ட சொல்லுவேன், உடனே எனக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. அதை
அவ்வளவுதான் அவங்களுக்கு.
எனக்கு அதுவே பெரிய சந்தோஷம்.
ஆமாம், மற்றபடி அவங்க நம்மளை எதிர்பார்த்தெல்லாம் இல்லைங்க. அது உங்கள்கிட்ட நம்ம சொல்லிக்கணும். அப்புறம் என்ன, நிறையா எல்லாம் பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்ததுக்கெல்லாம் பதில் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வீடியோ ஆரம்பித்து நிறையாவே கற்றுக்கிட்டேன். நம்ம செய்கிற இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுவீங்க, அதுலேருந்து இது சரி, இது நல்லா இருக்குக்கா, அது நல்லா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவீங்க. உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல அப்படிங்கிறதெல்லாம். அப்புறம் எல்லாரோட சாப்பாட்டு பழக்கம், நம்ம ஒன்று போட்டு சமைச்சிருப்போம், நீங்கள் சொல்லுவீங்க இது போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவீங்க. சரி, அதுவும் போட்டால் நல்லாயிருக்குமோ, அது மாதிரி கூட ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு பண்ணுவோம். அந்த மாதிரியெல்லாம் நிறையாவே கற்றுக்கிட்டேன். அப்புறம் வந்து நல்லா ஒரு ஒரு விஷயம் பிடிச்சிருந்துன்னா மனசார பாராட்டுவீங்க, அது அதுவும் ரொம்பவே பிடிச்சிருக்கும், பிடிக்கும்.
மாமா ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம், அதை பிரித்து பார்த்துருவோம்.
சரிம்மா, பிரித்து பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஒரு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்ததுனால தானே இதை கொடுத்துருக்காங்க.
ஆமாம், எல்லாருக்கும் நன்றி.
அவ ஆமாம், அவங்க சார்பாக வந்து நம்ம ஹோமுக்கு சாப்பாடு கொடுத்துடலாமா?
ஆமாம்மா, கொடுக்கணும்.
நம்ம நம்ம எப்பவும் கொண்டு போய் கொடுக்குறது தான். நம்ம ஏற்கனவே கல்யாண நாள், அப்புறம் பிள்ளைங்க பிறந்த நாள், அந்த மாதிரி இதுக்கெல்லாம் கொண்டு போய் நம்ம ஹோமுக்கு சாப்பாடு கொடுப்போம்.
ஆமாம்,
இப்போ வந்து இப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி கூட கல்யாண நாளுக்கு போய் நான் சாப்பாடு கொடுத்துருந்தேன். இப்போ உங்கள் சார்பாக நீங்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கன்னு உங்கள் சார்பாக வா வாங்க ஹோமுக்கு போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடுவோம்.
எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு.
பார்த்துட்டு வந்து அப்புறம் ஓப்பன் பண்ணிடலாம். வாங்க போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
சரி, பார்த்துட்டு வந்து கேக் வெட்டலாமா?
ஆ, இதுதாங்க அந்த ஹோமு.
சரி.
இப்போ ஹோமுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து மன வளர்ச்சி குறைபாடுள்ள பசங்க தான் இருக்காங்க. இங்கே தான் சாப்பாடு கொடுக்கறதுக்கு நம்ம வந்திருக்கோம். காலை சாப்பாடு தான் ரெடி பண்ண சொல்லியிருந்தோம். இட்லி, மிளகு பொங்கல், பஜ்ஜி, சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி, கேசரி செஞ்சுருந்தாங்க. சாப்பாடெல்லாம் நம்ம வெளியிலேருந்தெல்லாம் வாங்கிட்டு வர முடியாது, நம்ம செஞ்சும் எடுத்துகிட்டு வர முடியாது. அவங்க தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க சாப்பாடெலாம். ஏன்னா அந்த பசங்களுக்கு ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க, அதனாலே அவங்களே செஞ்சுருவாங்க.
இங்கே வந்து நாற்பது பசங்க இருக்காங்க. இங்கே வந்தோம்னாலே அந்த பசங்களுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. நல்லா திருப்தியாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அவங்களுக்கும் சந்தோஷமாக இருக்கும், நமக்கும் சந்தோஷமாக இருக்கும். நிறைய பேர் வருவாங்க இங்கே. நிறைய பேர் வந்து அவங்க கல்யாண நாள் இல்லை பிள்ளைங்க பிறந்த நாள் அந்த மாதிரியெல்லாம் வந்து செஞ்சுட்டு போவாங்க. நம்மளும் ஏற்கனவே வந்து செஞ்சுருக்கோம். ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து செஞ்சுட்டு போனோம். அப்போ மத்தியான சாப்பாடு கொடுத்துருந்தோம். இந்த வாட்டி காலை சாப்பாடு உங்கள் சார்பாக தான் கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து எல்லா பசங்களுக்கும் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதையும் அப்படியே கொடுத்துட்டு கிளம்பியாச்சு. இது அனைத்துமே உங்கள் சார்பாக தான் கொடுத்துருக்கோம். அதனால உங்கள் எல்லாருக்குமே நன்றி.
எல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? வாங்க, இப்போ இப்போ இதை பிரித்து பார்த்துருவோம். வாங்க, பிரித்து பார்த்துட்டு கேக்கை வெட்டுவோம்.
பிரித்து பார்த்துட்டு கேக்கையும் வெட்டிடலாம். ஆமாம், அப்பா எங்கே நேற்றுக்கெல்லாம் காணும்னு பார்த்தா அப்பாவை பிடிக்கவே முடியாது. அவ ரொம்ப பிஸி. இப்போ பிடிச்சி கொண்டுட்டு வந்துட்டோம் கேக்கு வெட்டுறதுக்காக.
ஆமாம்
இப்போ பிரிச்சிடலாம், பிரிச்சிருங்கம்மா.
ஆமாம், ஆட்டோவோட விரட்டுவோம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு யூடியூபர், இவங்களும் கேக்கு வெட்டுறதுக்காக வந்திருக்காங்க.
நான் Ammu veetu samayalலேருந்து வந்திருக்கேன். என் சேனலுக்கு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருங்க. கூப்பிட்டாங்க கேக் வெட்டணும்னு, அதுக்காக வந்திருக்கேன்.
அப்பா பிரிக்க சொல்லிடுவோமாம்மா?
ஆ, பிரிக்க சொல்லுவோம்மா.
பிரிங்க பாதை, எந்திரிச்சு பிரிங்க.
இதை பிரிங்க பாரு, எழுந்து கண்ணு பிரிங்க. ம் ம்
நாங்கள் கத்தி எடுத்து இதை அப்படி கட் பண்ணி விடுங்க.
ம் அதெல்லாம் கட் பண்ணுங்க. அப்படிதான். அப்புறம் என்ன?
இதை எடுங்க, இதெல்லாம் எடுங்க.
ம் அதெல்லாம்
சூப்பராக இருக்கு பாருங்க.
ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களுக்கு கிடைச்சது. ரொம்ப ம மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பேர மக்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், அமோகமாக இருக்கணும், சீரும் சிறப்புமாக இருக்கணும். எப்பொழுதும் இந்த எங்களுக்கு இந்த ஆதரவு நீங்கள் செய்யணும். இந்த அம்மூட்டு சேனலுக்கு நீங்கள் ஒத்துழைக்கணும்.
நீங்களும் கூடிய விரைவில் இது மாதிரி ப்ளே பட்டன் வாங்குறதுக்கு எங்கள் mannai foods சார்பாக வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி mannai foods சேனலுக்கு.
எல்லாரும் நல்லா இருக்கணும். அன்பளிப்பு கொடுத்ததுக்கும் உங்களுக்கு ஒரு வணக்கம்.
ம்
பாய்.
ஆமாம் ஆமாம், அவங்க எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி.
ரொம்ப சந்தோஷம். கேட்க வெட்டுவோம்.
நீங்களும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா நானும் ஒரு நாளைக்கு இது மாதிரி வாங்கணும்னு கொஞ்சம் ஆசையாகவே இருக்குது. எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. Ammu veetu samayal channel பாருங்க. உங்கள் சேனல்ல என்னோட லிங்கை கொடுத்துருங்க.
ஆ சரி, கொடுத்துருவோம்.
சரி, ஒரு சப்போர்ட்டாக இருங்க.
ம்,
அதான்.
ஒரு வாயாக கொடுக்கணும்னு ஒரு வாய்க்கு கொஞ்சமாக வெட்டியிருக்காங்க.
ஆமாம்.
மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.